வணக்கம் நண்பர்களே, Prakash Integrated Farm YouTube channel. கிளிமூக்கு விசிறிவால் கோழிகளை பற்றி நம்ம போட்டுட்டு வர்றோம் தொடர்ச்சியாக. நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய அருமையான ஃபீமேல் கிளிமூக்கு விசிறிவால் கோழி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பொதுவாகவே நம்ம பண்ணையில் இருக்க கோழிகளுக்கு நீங்கள் வால் வந்து நான் எப்போ பார்த்தாலுமே வால் பிடுங்கி இருக்கனால உங்களுக்கு வால் அமைப்பே தெரியறதில்ல. ஸோ அது எப்போ தெரியும்னா, இந்த மாதிரி கோழி முட்டைக்கிட்டு மறுபடியும் அடுத்த பேட்சுக்கு முட்டைக்கு வரும்போது மட்டும்தான் தெரியும். அதை நம்ம கோழி அடை வைக்காதனால வந்து அடுத்தடுத்து சடனாகவே கோழி முட்டைக்கு வந்துடுறதுனால சில கோழிகளுக்கு வந்து வால் வர்றதுக்கு முன்னாடி முட்டை வந்துடும். ஸோ அதனால் வால் அமைப்பு தெரியாமலே இருக்கும். ஸோ இந்த கோழிக்கு வந்து கரெக்டாக அமைஞ்சு வந்திருக்கு இப்போ. அதனால தான் வீடியோ எடுத்திருக்கேன். அது இல்லாமல் நமக்கு டைமிங் சரியாக அமையறதில்ல, அது ஒரு காரணம் இருக்குங்க. பாருங்கள் எப்படி வால் அமைப்பு வந்திருக்குன்னு நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். தெளிவாக இருக்கும். நம்மளுடைய லைனேஜ் கோழி எல்லாமே வால் வந்து நல்லா தெளிவு வருவாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். சேவலுக்கு இப்போ ஒரு சேவலுக்கு அடுத்தது போட்டுருக்கேன், 3 அடி வால் வருங்க. அது போன முறை கூட நான் கையில் பிடிச்ச மணி கூட ஒரு சேவல் போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய வீடியோலலாம் தெரியும். அந்த சேவல் இப்போ வந்து வால் ஃபுல்லாக கொட்டிருச்சுங்க. அதை வந்து ரூமுக்குள்ளே கட்டுத்தர போட்டிருக்கேன். அது இன்னும் கை மீதி போட்டுட்டு தாங்க இருக்குது. கோழிகளுக்கு குஞ்சு இறக்க யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். பாருங்கள்.